வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயருக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து 3ல் வக்கரமாகும்போது கொஞ்சம் நமக்கு வந்து முயற்சிகள் வந்து ஒரு சோம்பல் நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்யும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். உங்களுக்கு வந்து 2 மற்றும் 2ஆம் தேதி 3லிருந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதி என்ன செவ்வாய் இப்போ 9ல் இருக்கார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுது. ஸோ கணவன் மனைவிகளுடைய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், வீடு சொத்து சம்மந்தமான விஷயங்கள், சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் தெரியாது, பட் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதில் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி 6ல் இருக்கும்போது குழந்தைகளுக்கான விஷயங்களும் சிறப்பாக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கான விஷயங்கள், புது புது விஷயங்கள், குழந்தைகள் பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அது வந்து நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏன்னா சுக்கிரன் ராகு சாரத்தில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள், குழந்தைகள் வந்து வேறு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன். ஸோ ஆறாம் அதிபதி புதன் வந்து 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள், வேலை விஷயமாக நிறைய ஒவ்வொரு ஊர் சுற்றுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பட் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங். ஏன்னா புதன் வந்து இப்போ வக்கரமாக இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த ஸ்பீடில் போலியோ அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதி வந்து சந்திரன் வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்களை வாரத்தின் முற்பகுதியில் கொடுத்தோம். புதன் வியாழனது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதியான சூரியன். எட்டாம் அதிபதி சூரியன் வந்து 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவுல தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ தேவையில்லாத சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இருக்கும்போது இன்றைக்கி 6 7 6 ஆறாம் அதிபதி 7 இருந்து வக்கரமாகணும். கணவன் வேலையில் வந்து நம்ம எதிர்பார்த்த ஸ்பீடு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனைவி வந்து கொஞ்சம் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேல் அதிகாரிகள். ஸோ மேல் அதிகாரிகள் விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நினச்ச ஸ்பீடுக்கு வந்து அவங்க வந்து ஆன்சர் பண்ணாத ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். பத்தாம் அதிபதியான சுக்கிரன். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ஏதாவது கடன் கேட்டதுன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு இப்போ 9ல் இருக்கும்போது அது அஷ்டமாதிபதியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய லாபங்கள் வருதுன்றதுக்காக பெரிய ரிஸ்க் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
12ஆம் அதிபதி. ஸோ 12ஆம் அதிபதி குருவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், அதனால் நல்ல வருமானம் வரும். கண்டிப்பாக நல்ல வருமானங்கள் அதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் 7ல் இருக்கும்போது அஷ்டமாதிபதி 8 7ல் வரும்போது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை சச்சரவுகளை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் வந்து திங்கள் செவ்வாயில் இருக்கும்போது சின்னதாக ஒரு மனசில் சலசலப்புகள் இருந்தாலும் நல்ல லாபங்கள் அள்ளி கொடுத்துரும். மற்றபடி புதன் வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 4 11ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது கொஞ்சம் வீடு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பராமரிப்பு செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து சூரியனோட சாரத்திலும் தேவையில்லாத முன் கோபங்களை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து 2லிருந்து அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையை நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது குரு 6ல் இருக்காருங்க. அது வந்து பெரிய லாபங்கள், வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள், சனி வந்து வக்கரமாக இருக்காருங்க. ஸோ வக்கரமாக இருந்து 3ல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள் வந்து வேகமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து 7 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை சச்சரவுகளை ஏற்படும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிவாதங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது 8ல் இருக்காருங்க. ஸோ 8லிருந்து அது சுக்கிரனுடைய சாதத்தில் வேலை சம்மந்தமான விஷயங்கள், காதல் சம்மந்தமான சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளை வந்து நம்மளை கொஞ்சம் திடீர்னு எதிர்த்து பேசுகிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மகர லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஓகேங்களா? ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதமான பேச்சுக்கள், எதையும் வந்து நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க நல்லது. மற்றபடி 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பக்கத்து வீட்டுக்காரரோட ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமான தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். எதுவும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ல் இருக்கும் சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து சிறப்பான விஷயங்கள் தான். சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான, வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சச்சரவுகளோ சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதியான புதன் இப்போ ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வக்கரமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா வேலையோ இல்லை உடல் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் வந்து போகும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. வேலையில் வந்து யாராச்சும் தோள் மேலே கை போட்டு ரொம்ப நண்பன் மாதிரி பேசுவான், அதுக்கப்புறம் குழி பறிச்சிருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பத்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 8ல் இருக்கார். ஸோ தொழிலில் வந்து கொஞ்சம் அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட்டோ பேராசைப்பட்டு பெரிய தொகையெல்லாம் போடாமல் கொஞ்சம் நியூட்ரலாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான குரு வந்து ஐந்தில் இருக்கும்போது நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், காதல் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் நல்லாயிருக்கும். ஸோ ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள்லாம் வந்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி கும்ப லக்னமாகிறது சூரியன் தசாபுத்தி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 6ல் இருக்குது. ஸோ அதனால் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஒரு சச்சரவுகளோ ஒரு எமோஷனான ஒரு வாக்குவாதங்களை வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கும்ப லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா முதல் 2 நாட்கள் தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன மன உளைச்சல் தான், அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாப்தம். செவ்வாய் வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாரும்போது உங்களுக்கு வந்து தேவையில்லாத கற்பனைகள் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ எமோஷன்ஸை உருவாக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை ஐயோ பெருசாக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்னா என்ன ஆகுமோ ஏதாமோ ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் எமோஷன் ஆகாமல் நியூட்ரலாக இருந்து பழகிக்கங்க. ஸோ அதுதான் ரொம்ப சிறப்பு. ஸோ கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்திங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே வந்து குருவுடைய சாரத்தில் வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ ஒரு ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்பலகணமாக இருந்து குரு தசாபதி 2, 11ஆம் தேதி குரு வந்து 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சம்மந்தமான தொடர்புகள் நிறைய ஆன்மீகம் போது நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கிற எண்ணங்கள், குருமார்களை போய் பார்க்குற மாதிரி விஷயங்கள் சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா அற்புதமான பலன்கள். ஸோ இந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா 2ல் இருக்கும்போது நல்ல ஒரு வரவுகள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு. பட் ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாக எதுவும் நடக்கலையோ அப்படிங்கிற எண்ணங்களே கண்டிப்பாக இருக்கும். கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து 5 அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதி வந்து 6ல் இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பனை போல் பழகி கழுத்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி வந்துருங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் 5ல் ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தாய் தந்தையார் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தந்தை தாயாருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு. குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ 4ல் இருக்காருங்க. ஸோ 10ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது, அதுவும் வந்து ஒரு குருவுடைய ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நிலபுலங்கள், தொழில் சம்மந்தமான விஷயம், அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து 7ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 4ல் இருக்கும்போது தாயாரிடம் கொஞ்சம் அம்மாக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பேசணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிங்க. சில பேர் வந்து நிலபுலங்கள் விற்றுலாமா, சொத்து விற்றுலாமாங்கிற எண்ணங்கள்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யோசித்து முடிவெடுங்க. இப்போ எடுக்கிறது வந்து கரெக்டான முடிவாக கண்டிப்பாக இருக்காது. ஸோ இதனால் வந்து அம்மாக்கிட்ட வாக்குவாதங்களெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்மளுக்கு 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து தாயாரும் வந்து ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதி வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப திங்கள் செவ்வாயில் மட்டும் குழந்தைகளோட விஷயங்கள் நமக்கு சின்ன மன வருத்தத்தை விடும், அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. 6ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 6ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலே நிறைய கொடுக்கும். ஸோ புது புதுசாக வேலை கொடுக்குறாங்க சார், இருந்தாலும் ரொம்ப டென்ஷனாக இருக்கிற ஒரு ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகாமல் அது கண்டிப்பாக அது ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு பண்ணோம்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதியான புதன் 5ல் இருக்கும்போது உங்களுடைய பார்ட்னர் ஒய்ஃப் சம்மந்தமான விஷயம் நல்லா லாபகரமாகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 4ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனங்கள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 9ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து இப்போ வந்து 7ல் இருக்கும்போது கொஞ்சம் ஏன்னா அதுக்கு 7க்கு 3 எட்டும் போது அந்த சிக்கல் என்ன வரும்னா, நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம், கணவன் மனைவிக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். குழந்தைகள் விஷயங்களையும் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். ஸோ அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியான குரு. ஸோ 10ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கும்போது அது ராகுடைய சார்ந்தமாக தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். என்னடா அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நிலப்புலங்கள், வண்டி வாகனம் கொஞ்சம் சின்னதாக செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி நம்ம எண்ணம் சொல்லும். பட் இருந்தாலும் அந்த வேகம், மனசுக்கு இருக்க வேகம் உடலுக்கு இருக்க இல்லாமல் கொஞ்சம் டயர்டாகிடுவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நீங்களே வந்து உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணி பெரிய அளவு முன்னேறணும். ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணோம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபுக்தி பலன்கள். ஸோ மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தினா சூரியன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது, சூரியன் வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ கண்டிப்பாக உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக திங்கள் செவ்வாயில் ஒரு மன உளைச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது வந்து இருக்கிறது 7ல் இருக்குது. அது சூரியன் சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கோபதாபங்கள், குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து உங்களுக்கு 12ல் இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். தாயார் வந்து கொஞ்சம் உங்கள்கிட்ட நிறைய வாக்குவாதங்களோ கோவப்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருந்து ஒரு 4ல் இருக்கும்போது அது மாதிரி ராகுடைய சார்பில் தொழில் வந்து நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மீன லக்னமாக சனி தசாபதி சனி வந்து ராசியிலே இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பிடிவாதங்கள் நம்மளை இது பண்ணும். ஸோ நான் அப்படி தான் இருப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கலாம் கை விட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபத்தினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 7ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய பிடிவாதங்கள் மற்றும் மனைவியோட பிடிவாதங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நீங்கள் சொல்கிறத வந்து அவங்க கேட்காம கொஞ்சம் நம்மகிட்ட முரண்டு பிடிக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் கொஞ்சம் விட்டு கொடுத்து பாருங்கள், எல்லாமே சரியாயிடும். மீன லக்னமாக இருந்து கேது தேசமாக கேது 6ல் இருந்து சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை நோக்கி கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் வந்து அவங்களுக்காக கொஞ்சம் மன வருத்தங்கள் சின்ன சின்னது வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ரிலாக்ஸாக போயிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ மீன லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி இருந்தாங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது ஒரு வந்து 3 8ஆம் தேதி 4 இருக்கும்போது தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் அம்மா கிட்ட பேசும்போது ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. ஏன்னா அது சின்ன செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடக்கும். ஸோ என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இப்போ என்ன tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும், செவ்வாய் வந்து 11ல் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே, அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷம்னு குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே திசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு 2 இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ 2 இன்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது, எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பார்ப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு 6 வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்னா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு 5-6 படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் 10 செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு 6-7 வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் 7 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம், அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த 7 வருஷம். நீங்கள் வேணால் பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 7 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடி கட்டி பறந்தால் அந்த 7 வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவருடைய டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசாபுத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவனை மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடிப்பட்டைகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.